நாம் காயங்கள் எப்படியெல்லாம் ஏற்படுகிறது என்று நாம் இந்த முதல் செய்தியிலே தியானிக்க இருக்கிறோம். எப்படி காயங்கள் ஏற்படுகிறது ஐயா? காயங்கள் ஏற்பட என்னையா காரணம் என்று பார்க்கும்போது அதற்கு உலக பிரகாரமாய் சில காரணங்கள் உண்டு, வேதம் சொல்லுகிற சில காரணங்கள் உண்டு, சூழ்நிலைகளால் சில காரணங்கள் உண்டு. நான் ஒவ்வொரு காரணங்களாய் சொல்லி வரும்பொழுது நீங்கள் கவனமாய் கர்த்தருடைய வார்த்தையை கேட்பீர்களானால் தேவ ஆவியானவர் உங்கள் உள்ளத்திலே திருவுளம் பற்றுவாராக. முதலாவது காயம் ஏற்பட காரணம் என்ன? Unwanted child. Unwanted child என்றால் என்ன? சில குழந்தைகள் தேவையற்ற குழந்தைகள், தேவையற்ற குழந்தைகள், தேவையற்ற குழந்தைகள் என்று சொன்னால் சில வீடுகளில் ஏற்கனவே ஐந்து ஆறு குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தையை அவங்க வேண்டான்னு யோசிப்பாங்க. அந்த குழந்தையை கலைத்து விடலாம், வயிற்றுக்குள்ள கருவுற்றிருக்கிற சமயத்திலேயே அந்த குழந்தையை கலைத்துடலாம் நினைப்பாங்க. சில குழந்தைங்க அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கூட தப்பி பிறப்பது உண்டு. நாங்கள் இந்த குழந்தையை பிறக்க வேண்டாம்னு நினைச்சோங்க ஐயா, அந்த குழந்தை பிறந்துருச்சு, எவ்வளோ முயற்சி பண்ணோம், சரி ஐயா இருக்கிற குழந்தைகளோடு இருக்கட்டும். அந்த கடைசி குழந்தையை எல்லாரும் உதாசீனப்படுத்துவாங்க. அண்ணனுங்க, அக்கா, தங்கச்சி, கடைசியாக பிறக்கிற குழந்தைய ஏய் சுமாரு வாய மூடு, நீ என்ன பெரியவங்க பேசுகிற இடத்துல நிற்கிற அப்படி எதுக்கெடுத்தாலும் அவங்க கண்டிச்சு கண்டிச்சு அந்த குழந்தைய ஒதுக்குவாங்க. சில நீங்கள் ஏழை ஜனங்களுக்கு மத்தியில் நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பகுதியில் பார்க்க பார்க்கும்போது நிறைய குழந்தைகளுடைய அப்பா மார்கள் குடிகாரர்களாக இருக்கிறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வேலைக்கு போகிறாங்க. இந்த குழந்தைக்கு அந்த வீட்டு வேலை செஞ்சு அந்த சாப்பாடை கொண்டு வந்து கொடுத்தாதான் அந்த குழந்தைக்கு சாப்பாடு கிடைச்ச மாதிரி இருக்கும். இந்த குழந்தை என்ன செய்யும்? வயிற்று பசிக்காக போய் டீ கடையில் போய் அப்பா எனக்கு ஒரு டீ கொடுன்னு கேட்கும். காசு இல்லாமல் டீ கேட்டால் டீ கொடுப்பாரா? அந்த டீ கடைக்காரர் சுடுதண்ணியை பிடிச்சி அந்த சின்ன குழந்தை மூஞ்சியில் ஊற்றும் போது அந்த குழந்தையுடைய முகத்தில் அந்த சுடுதண்ணி கொதிக்கும் போது அந்த குழந்தையுடைய உள்ளம் காயப்படும். அப்படிப்பட்ட குழந்தைகள் தான் பிற்காலங்களில் ரவுடிகளாக, சமூக தீவிரவாதிகளாக, சமூகத்தில் அவர்கள் மிகவும் கொடூர மனம் வருகிறவர்களாக இருக்கிறத பார்க்கிறோம். பல நேரங்களில் இந்த சென்னை பட்டணத்தில் என்கவுண்டர், அந்த என்கவுண்டர் ரவுடிகள் எல்லாம் அவர்களும் மனிதர்கள் தான். சின்ன வயதில் தேவையற்ற குழந்தைகளா மற்றவர்களால் சின்ன வயதிலேயே அந்த இதயத்தில் ஆழத்தில் குழந்தைகள் உள்ளத்தில் காயங்கள் ஏற்படுமானால் அது பிற்காலங்களில் அது வேறு விதமாய் விளைகிறத பார்க்கிறோம். உலக மக்கள் சொல்வார்கள், எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதில்லை. அன்னை மாத்திரம் ஒரு குழந்தையை வளர்க்கறதுல அப்பாவும் தான் வளர்க்கிறார், சமுதாயமும் தான் வளர்க்குது, நண்பர்களும் தான், சூழ்நிலைகளும் தான் ஒரு குழந்தையை உருவாக்குது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த குழந்தைகள், சில குழந்தைகள் தலை பெருசாக இருக்கும், ஏ சட்டி தலையா இப்படி சொல்லும்போது எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனால் அந்த குழந்தையுடைய உள்ளம் காயப்படும்.
சிலர் வந்து அந்த குழந்தைய பருவத்தில் இருக்கும்போது இந்த குழந்தை பிறந்த நேரம் அவங்க அப்பாவை அப்படியே தூக்கி சாப்பிட்டுச்சு, அவங்க அப்பா மரித்து போயிருப்பார். இந்த குழந்தை பிறந்ததுக்கும் அப்பா செத்ததுக்கும் காரணம் இல்லை, அது வேற சம்பவம். ஆனால் இந்த குழந்தை பிறந்த நேரம் தான் அட்டை தத்திரம் பிடிச்சிட்டு வீட்டை ஆட்டுதுன்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கும் தரித்திரம் வந்ததுக்கும் எந்த காரணங்களும் இல்லை பிரியமானவர்களே. ஆனால் இப்படிப்பட்ட குழந்தைகளை அவங்க அப்படி காயப்படுத்துறத அவங்க உணர்றதே இல்லை. இனி வருகிற காலங்களில் குழந்தைய பிரம்பால் கையால் ஆளணும்னு இவங்களுடைய கோபத்தை காட்டுறதுக்கு குழந்தைய போட்டு அடிப்பாங்க. அடிக்கிறதுக்கு வசனத்தை சொல்லிக்கிட்டு ஏதோ நூற்றுக்கு நூறு வசனத்தின்படி வாழ்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு பிரம்ப கையால் ஆளாதவன் தன் மகனை பகைக்கிறான். அந்த வசனத்துடைய அடுத்த வரி சொல்லுது, அவனில் அன்பா இருக்கிறவன் சீக்கிரமே அதற்கு முன்னமே கடிந்து கொள்கிறான். குழந்தைகிட்ட உங்களுக்கு அன்பா நடந்துக்க தெரியல, அதனால நீங்க பிரம்ப கையில் எடுக்கிறீங்க.